அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த பாடல் சுத்த சாதகம் என்னும் நூலின் முதல் பாடல். ஈசன ஈசனதுரையும் கிரியையதென்றும் இயம்பிடும் உபாசனை என்றும் பாசமதகன்ற சுத்தமதென்றும் பகர்ந்திடு மூன்று காண்டமதாம். நேச நற்கிரியை சைவம் வைதீக நிகழ்ந்திடும் உபாசனை சுத்தம் ஆசில் சிவாத்துவிதம் மிவை மூன்றும் அடங்கிடும் தத்துவமசியே. அதாவது இந்த தத்துவமசி என்ற வார்த்தை இங்கு ஏன் வருகிறது? இந்த வார்த்தை சாமவேதத்தின் மகா வாக்கியமாகும். ஆனால் ஆசிரியர் இதை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்கிறார். அதாவது தத்துவமசி என்னும் இந்த மகா வாக்கியத்திலே இங்கே இது நாள் வரை இருக்கின்ற எல்லா ஆன்மீக சாதனங்களும் அதன் உள்ளேயே அடக்கும் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கிறார். அதாவது இதனுடைய முதல் ஈசன் உரையும், அதாவது இறைவன் உரைத்தது மூன்று காண்டங்களாக உரைத்திருக்கிறார். அது கிரியையதென்றும் இயம்பிடும் உபாசனை என்றும் பாசமதகன்ற சுத்தம் என்றும் பகர்ந்திடும் மூன்று காண்டமதாம் என்பதுதான் இதன் பொருள். அந்த கிரியை என்பது என்ன என்று அடுத்த இரண்டாவது வரியில் விளக்குகிறார். நேச நற்கிரியை சைவம், அதாவது சைவம் சைவ சித்தாந்தம் என்று இங்கே வழங்குகின்றவைகளெல்லாம் அந்த கிரியை என்ற ஒரு காண்டத்தில் அடங்கும். அதற்கு அடுத்தது வைதீக நிகழ்ந்திடும் உபாசனை, அதாவது அந்த உபாசனை மார்க்கம் என்பது வைதீகம் எனப்படுவது வேத மரபு. அந்த வேதம் வேதாந்தத்தின் அடிப்படையில் இருக்கின்ற ஆன்மீக பிரிவை உபாசனை காண்டம் என்று கூறுகின்றார். அதற்கு அடுத்தாற்போல சுத்தம் என்ற ஒரு காண்டம், அது என்ன என்றால் ஆசில் சிவாத்துவிதம் மீவை ஏ சுத்தம். அதாவது ஆசில் என்பது மாசு இல்லாத பரிசுத்தமான என்று பொருள். ஆக பரிசுத்தமான சிவாத்துவிதம் என்பதுதான் இங்கே சுத்தம் என்கின்ற காண்டத்தின் கீழ் உரைக்கின்றார். ஆக இந்த தத்துவமசி என்ற மகா வாக்கியத்தில் மூன்று பதங்கள் தத்து துவம் அசி என்ற பதம் மூன்றாக பிரித்து அந்த பதத்தில் ஒவ்வொரு பதமும் ஒவ்வொன்று. அதாவது தத் என்பது கிரியை மார்க்கம் அல்லது சைவ சித்தாந்தம் என்றும், துவம் என்பது உபாசனை மார்க்கம் அல்லது வேத வேதாந்த மார்க்கம் என்றும், அசி என்பது சுத்தம் அல்லது சிவ அத்துவிதம் என்ற மூன்று பதங்களிலே இந்த மூன்று விதமான முறைகளும் அடங்கி இருக்கிறது என்றும் இதை சிவபெருமான் உரைத்தார் என்றும் ஆசிரியர் எடுத்து கூறுகின்றார். அடுத்த பாடலில் மீண்டும் விரிவாக காண்போம். வணக்கம்.